டியர் ஃப்ரெண்ட்ஸ், நானே சொந்தமாக எழுதிய ஒரு தியான பாடல். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விழியோர கண்ணீரை உம் பாதம் வைக்கிறேன், எளியவன் என்னை ஏற்றுக்கொள்ளும். விழியோர கண்ணீரை உம் பாதம் வைக்கிறேன், எளியவன் என்னை ஏற்றுக்கொள்ளும். நற்செய்தி கேட்காமல் விலகி சென்றேன், நல்லுறவு தெரியாமல் என்னை இழந்தேன். நற்செய்தி கேட்காமல் விலகி சென்றேன், நல்லுறவு தெரியாமல் என்னை இழந்தேன். பந்தமும் பாசமும் பாதியில் போனது, பதவியும் பட்டமும் பகைமையை தந்தது. பந்தமும் பாசமும் பாதியில் போனது, பதவியும் பட்டமும் பகைமையை தந்தது. விழியோர கண்ணீரை உம் பாதம் வைக்கிறேன், எளியவன் என்னை ஏற்றுக்கொள்ளும். பாவங்களெல்லாம் பனி போலுருகும், பாதகன் கல் நெஞ்சும் ஒரு நாள் கரையும். பாவங்களெல்லாம் பனி போலுருகும், பாதகன் கல் நெஞ்சும் ஒரு நாள் கரையும். விழுகின்ற விதைதான் தளிராய் மலரும், எழுகின்ற அலைதான் கரை வந்து சேரும். விழுகின்ற விதைதான் தளிராய் மலரும், எழுகின்ற அலைதான் கரை வந்து சேரும். விழியோர கண்ணீரை உம் பாதம் வைக்கிறேன், எளியவன் என்னை ஏற்றுக்கொள்ளும். கருவினில் என்னை தெரிந்து கொண்டீர், உம் கையில் என்னை வரைந்து விட்டீர். கருவினில் என்னை தெரிந்து கொண்டீர், உம் கையில் என்னை வரைந்து விட்டீர். என்னை உம் சாயலில் உருவாக்கி விட்டீர், உமக்காய் வாழ்வேன் உத்தமனாக. என்னை உம் சாயலில் உருவாக்கி விட்டீர், உமக்காய் வாழ்வேன் உத்தமனாக. விழியோர கண்ணீரை உம் பாதம் வைக்கிறேன், எளியவன் என்னை ஏற்றுக்கொள்ளும். விழியோர கண்ணீரை உம் பாதம் வைக்கிறேன், எளியவன் என்னை ஏற்றுக்கொள்ளும்.